ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதே மாதிரி எப்போதுமே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, காலையிலே இன்றைக்கி தை கிருத்திகைன்றனால நம்ம வீட்டில் என்னென்ன பண்ண போகிறோம் அப்படின்றது தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே ஹஸ்பண்ட் வந்து என் பேக்லேருந்து காசு எடுத்துகிட்டு கடைக்கு தான் கிளம்பிட்டாங்க. காலையில் சாப்பிடவே இல்லை, நான் ஹோட்டலில் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் கிளம்பிட்டாங்க. அவங்களும் அனுப்பி வச்சுட்டு ஸ்ரீ பாப்பாவோட கொஞ்ச நேரம் வாசலில் நின்று வெயிலில் நிற்க வச்சிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் உள்ளே வந்தால் அத்தை வந்து தை கிருத்திகைன்றனால இன்றைக்கி கேசரி தான் பண்ணியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சு பார்க்கவே கேசரி. இன்றைக்கி யதார்த்தமாக கேசரி காலையிலே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பண்ணுங்க சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கேசரி ஏதாவது வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். கேசரிக்கு போட வச்சிருந்த திராட்சையெல்லாம் நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன். அதனால் வந்து கருப்பு திராட்சையை போட்டு கேசரி பண்ணியிருந்தாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. காலைல சாப்பாட்டுக்கு வந்து தோசை, தேங்காய் சட்னி, கார சட்னி இதுதான் பண்ணி சாப்பிட்டுட்டோம். இன்றைக்கி வியாழக்கிழமையாக இருக்கறனால காலையிலே வந்து சாய்பாபாவுக்கு வந்து சிம்பிளாக ஒரு பூஜை போட்டுட்டாங்க. ஏன்னா பாபாவுக்கு போடாமல் இருக்க முடியாதுன்ட்டு பாபாவுக்கு சிம்பிளாக பூஜையை கேசரி வச்சு போட்டுட்டு நெக்ஸ்ட்டு முருகருக்கு போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் எல்லாருமே சாப்பிட்டுட்டு உட்காந்து இந்த ரோனி வந்து இந்த சோபாலவே தான் தூங்குவான். இந்த இடத்த யாருக்குமே விட மாட்டான். அப்புறம் ஸ்ரீ பாப்பாவோட கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு இருந்தோம். ஏன்னா கார்த்திகைன்றப்ப அத்தை தான் எப்போதுமே வீட்டில் சமைப்பாங்க. சரி இன்றைக்கி அவங்க சமைக்கிறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து விளையாண்டுட்டு இருந்தோம். அப்போ கிச்சனுக்கு போனால் ஒரு பக்கம் வந்து சாதம் வச்சுட்டாங்க. இதுக்கு இடையில உனக்கு டீ போட்டு கொடுக்கவா அப்படின்னு கேட்டாங்க. போடுங்க, தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. சரி எனக்கு டீ போட்டுட்டு ஸ்ரீக்கு வந்து பொட்டுக்கடலை நுணுக்கி கொடுப்பாங்க. ஏன்னா அவள் அப்போ தான் அமைதியாக இருப்பாள், இல்லைன்னா வந்து சேட்டை பண்ணிக்கிட்டே இருப்பான்ட்டு டீயை குடிச்சிட்டு நான் எதுவும் காய் கட் பண்ணி கொடுக்கவா அப்படின்னு கேட்டுட்டு, எனக்கு ஒன்றும் வேணாம், முட்டைக்கோசும் வெங்காயம் மட்டும் கட் பண்ணி கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு வந்து அந்த காயெல்லாம் வெட்டி கொடுத்துட்டு ரூமுக்கு போய் ஸ்ரீ பாப்பா தூங்கிட்டு நானும் ஃப்ரெஷ் ஆகிட்டேன். அதுக்கட்டி எல்லாமே ரெடி பண்ணி அத்தை சாமி கும்பிட ஆரம்பித்தாங்க.
வேலுடையான் ஆறுமுகம்தானுடையான் வேலுடையான் மயிலுடையான் பன்னிரு கரமுடையான் சண்முகனே சரவணனே.
அவ்வளோதான், எல்லாருமே நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு மதிய சாப்பாடு தான் சாப்பிட்டோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு சாம்பார். காலைல வச்ச கேசரிலாம் வச்சு சாப்பிட்டுட்டு மாடிக்கு தான் போயிருந்தேன். துணி காய போட்டு துணி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் வச்ச கரும்பை பாருங்கள், செம்ம அழகாக வளர்ந்துருக்கு. நல்லா வளர்ந்துட்டு இருக்கு சார். அடுத்த வருஷம் கண்டிப்பாக நம்ம வீட்டிலே கரும்பை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். மாடியில் வந்து தோட்டம் வைக்கிறதுக்கான வேலை தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் ஒவ்வொன்றா வீடியோவாக போடுறேன், கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். நாங்கள் வந்து ஆன்லைனில் ஒரு மோஷன் பேக்ஸ் தான் வந்து ஸ்ரீ பாப்பாவுக்கு ஆர்ட்ரு போட்டிருந்தோம். போட்டு கிட்டத்தட்ட 20 நாள் ஆயிடுச்சு.
வரவே இல்லை. அது இன்றைக்கி தான் வந்துருந்துச்சின்னு எங்கள் வீட்டு வந்த எங்கள் அத்தை வந்து அதை நான் அதை தான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு வந்து ஹஸ்பண்ட் தான் அன்பாக்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஸ்ரீ பாப்பா இருக்கும் ரொம்ப ஆர்வம் அதில் என்ன இருக்குன்றதை பார்க்கணுன்ட்டு. ஃபைனலாக வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். குவாலிட்டி வந்து சூப்பராக இருந்துச்சு. விலையும் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. இங்கெல்லாம் போய் ரேட் விசாரிச்ச 600 ரூவா 700 ரூவான்னு சொன்னாங்க. ஆன்லைனில் ரொம்ப கம்மியாக இருந்துச்சுன்றனால ஹஸ்பண்ட் வந்து ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டாங்க. ஆனால் வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அது ஒன்று தான் இதாக இருந்துச்சு. மற்றபடி வந்து சூப்பராக இருக்குது. ரொம்ப நாள் வெயிட் பண்ணியிருந்தாலும் நல்ல குவாலிட்டியில் சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இனி ஸ்ரீ பாப்பா வந்து மோஷன் போகிறதுக்கு இதில் பழகணும். கொடுத்தோன்னே அப்போ நான் சைக்கிள் நினச்சிட்டு சைக்கிள் ரோட ஆரம்பிச்சுட்டா. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப்.